ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ராமேஸ்வரம் திருக்கை மீன். திருக்கை மீன் வந்துட்டு நிறைய பேர் கத்திரிக்காய் போட்டு வைப்பாங்க, அது ஒரு ஸ்டைலு. அப்புறம் வந்து அரிசி மிளகு இதெல்லாம் வறுத்து போட்டு குழம்பு கூட்டி விட்டுட்டு இறக்கும் போது போட்டு அந்த பவுடரை வந்து தூவுவாங்க. அப்படியும் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த வாட்டி வந்துட்டு கத்திரிக்காய் போடாமல், கத்திரிக்காய் நான் எப்பவுமே போட்டதில்லை, வெறுமனே தான் வச்சுருக்கேன் திருக்கை மீன். நான் வந்து முருங்கைக்காய் போட்டு நான் நான் மீன் குழம்புல வ வச்சுருக்கேன். நிறைய வாட்டி வீடியோலேயும் ஷேர் பண்ணியிருக்கேன். இது இந்த திருக்கை மீன்லேயும் முருங்கைக்காய் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்காய் போட்டு தான் நான் வச்சுருந்தேன். இது எப்படின்னா, தாளிப்புலேயே நான் மிளகு, சீரகம், சோம்பு, வெந்தயம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் தேங்காய் விழுதுல வந்துட்டு தேங்காய் ஒரு ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு பல்லு பூண்டு போட்டு அதையும் அரைச்சிக்கிட்டேன். வதக்கும் போதும் நான் பூண்டு தட்டி போட்டு தான் வதக்கினேன். அதை செஞ்சுட்டு அப்புறம் திருக்கை மீனில் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு பொறி பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். எப்பவுமே சிக்ஸ்டி ஃபைவ் தான் பண்ணுவேன் திருக்கை மீனில், நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். திருக்கை மீன் வந்து நிறைய பேர் வாங்க மாட்டீங்க, வாங்கி வீட்டில் ச சமைச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து கவுச்சி ஸ்மெல்லாம் அடிக்காது, நல்லாயிருக்கும். திருக்கை மீன் வந்து உடம்பு வலிக்கு, இடுப்பு வலிக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. ஒவ்வொரு மீன்லேயும் ஒவ்வொரு விதமான சத்து இருக்குது. அதனால் எல்லாம் ஒரு வகை மீன்களையும் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சாச்சு, ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. இது இது வந்து வெறும் சிக்ஸ்டி ஃபைவ் உப்பு எண்ணெய் போட்டு தான் நான் பரட்டினேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணுன்னாலும் போட்டுக்கலாம். ஒயிட் ரைஸ் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. அப்புறம் சிக்ஸ்டி ஃபைவும் ரெடி ஆயிடுச்சு. டுடே லன்ச் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டேன். உங்களுக்கு நான் வீடியோ வந்து ஷார்ட்டாகவே நான் எடுத்து போட்டுட்டேன். ஏன்னா நிறைய மீன் குழம்பு வந்துட்டு நான் வச்சுட்டே வீடியோ போட்டுகிட்டே தான் இருப்பேன். அதனால் வந்துட்டு இது வந்து சிம்பிளாக செய்கிறதுனால இன்றைக்கி வந்துட்டு நம்ம ரொம்ப லென்த்தாக வீடியோ எடுக்கல, ஷார்ட் ஷார்ட்டாக தான் நான் எடுத்தேன். அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Video பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பாய்.